Veera serial நாளைக்கான எபிசோட்டுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா ஆட்டோவில் போயிட்டுருக்கும்போது ஆட்டோவை நிறுத்திட்டு வடிவை வந்து இன்றைக்கி எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க ஒரு இடத்துல. வடிவு அந்த வழியாக வேலையை முடிச்சுட்டு போகும்போது வந்து கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நாங்கள் உங்களை நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், நீங்கள் தனியாக இருந்து இப்போ இருந்தால் கூட நீ அம்மாவோட போய் இருக்கலாம்ல, உங்களை எப்பயுமே எங்கள் சொந்தமாக தானே பார்த்தோம், நீங்கள் தான் அப்படி வந்து கண்மணியோட சேர்ந்துக்கிட்டு பழசெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பகையோடு இருக்கிறீங்க, அந்த குடும்பத்தில் யாராவது உங்களை வேற்றாளாக பார்த்தாங்களா, ராமச்சந்திரன் கூட உங்களை சொந்த தங்கச்சியாக தானே நினச்சாரு, அப்படி இருந்தும் கோர்ட்டில் எதுக்காக இப்படி பொய் சாட்சி சொன்னீங்க, கண்மணி பேச்சை கேட்டு நீங்களும் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னோடனே வீரா அன்னைக்கு வந்து கண்மணி வந்து என்னை பொய் சாட்சி சொல்ல வைக்கலை, என்னை சொல்ல வச்சது வேற பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. யார் அந்த பொண்ணு அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு உங்கள் கூடவே இருந்து உங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனையாக இருப்பா, நாளை நான் இப்போ சொல்கிறேன் பாரு, அவள் வேற யாரும் இல்லை விஜி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நான் எப்படி உன்னை வந்து உன் வாழ்க்கையை சிக்கலில் இழுத்து விடுவேன், என்னதான் இருந்தாலும் உன்னை நான் தூக்கி வளர்த்தேன் வீரா, அதை வந்து நான் என்றைக்கும் உன் மேலே பாசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா வந்து சொல்லிட்டு வடி வந்து போயிடுவாங்க. அப்போ தான் வந்து வீரா ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க, எதுக்கு விஜி வந்து இந்த பிரச்சனையில் இன்வால்வ் ஆகணும், அவளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் அப்படி என்ன பகை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. அப்போ தான் வள்ளியை சந்திக்கிறாங்க. வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, நீ எங்கே வேணா போ, எங்கே வேணா வா வீரா, ஆனால் உன்னை நான் எதுவுமே கேட்க மாட்டேன், ஏன் நீ நியாயமாக நடந்துப்ப அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் உன் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைங்கும் போதே உன் தங்கச்சி வாழ்க்கைக்காக வந்துட்டு நியாயம் எல்லாத்தையும் நீ விட்டுட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற பத்தியா, அது எப்படி வீரா கல்யாணம் நடந்தது உனக்கு தெரியவே தெரியாதுங்கிற அந்த இடத்துல நீ இருந்திருக்க, பிருந்தாவை நீ தான் கூட்டிகிட்டு வந்திருக்க, ஆனால் தெரியாதுன்னு சாதிக்கிற அப்படின்னோடனே வள்ளியம்மா நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து தெரிஞ்சு இதை செய்யலை அப்படின்னோடனே நீ திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லாத வீரா, நீ இந்த வீட்டில் என்ன வேணால் பண்ணிக்க, நான் உன்னை எதுவும் கேட்க போகிறதில்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வள்ளி வந்து போயிடுறாங்க. வீரா வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. வள்ளியை வந்து நல்லா பேசுவாங்க, இப்போ அவங்களையும் வந்து இந்த விஜி வந்து திருப்பி விட்டுட்டாளே என்ன பண்ணலாம், இவ வந்து ரொம்ப ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட தான் இங்கே வந்திருக்கிறா, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து இவகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், இதை யாருக்கிட்டேயும் வந்து சொல்லக்கூடாது, சொன்னால் அவள் உஷாராகி ஏதாவது வந்து தப்பிக்க நாடகம் ஆடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா யோசிச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து விஜி பெரும் பிரச்சனையே பண்ணிட்டாங்க. பிருந்தா வந்து கார்த்தி ரூமில் தங்க வைக்கிறேன்னு சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறது, நான் என்னோட உரிமையை நான் அப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது வீரா வந்து பிருந்தா வந்து அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடிக்காமல் நிறுத்திட்டு, இங்கே பாரு இனிமேல் எந்த பிரச்சனையும் வேணாம், நீ வந்து என்னோட ரூமில் இரு அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து ரூமில் கூட்டிகிட்டு போய் நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீ என்னோட தான் தங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த விஜி நாளுக்கு நாள் வந்து வீரா பெரிய வந்து பிரச்சனையாக நமக்கு இருக்கிறாளே, என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வந்து வீராவை கிட்ட மட்டும் நம்ம மாட்டிடவே கூடாது, நம்ம நடிப்பை வந்து வள்ளி அத்தையும் ராமச்சந்திரனும் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இங்கே வந்து எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அவங்களுக்கும் வந்து நம்மளை பற்றின உண்மையை வந்து வீராவுக்கு வந்து சொல்லிட்டானா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு பக்கம் வந்து ஏதாவது வந்து முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்காங்க.